நாங்க தேர்தல் அரசியல்ல அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து நாங்கள் முன்வைத்து வரக்கூடிய ஒரு கருத்து தான் அது, புதிதாக பேசவில்லை. 1999 விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூப்பனார் அவர்களோடு கைகோர்த்து தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த போதே நாங்கள் வைத்த முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பதாகும். எல்லா மேடைகளிலும் மூப்பனார் அவர்களே thirumavalavan ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை வைக்கிறார், அவரை நான் வரவேற்று பாராட்டுகிறேன் என்று 99இலேயே பேசியிருக்கிறார். அதை நினைவுபடுத்தி நேற்று நான் செங்கல்பட்டிலே பேசினேன். அந்த பேச்சை எடுத்து தோழர்கள், என்னுடைய அட்மின் குழுவை சார்ந்தவர்கள், இந்த நிர்வாக குழுவை சார்ந்தவர்கள் அதை பதிவிட்டிருக்கிறார்கள் என்று கருதுகிறேன். ஏன் அதை திரும்ப எடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இன்னும் அவர்களை நான் தொடர்பு கொண்டு பேசவில்லை. இல்ல, அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து டெல்லியில இருந்து பிளைட்ல வந்தேன். இங்க இறங்கின பிறகுதான் மதுரையில சொன்னாங்க. இனிமேதான் அவங்களை நான் தொடர்பு கொண்டு பேசணும். அது வந்து புதுசா வச்ச கோரிக்கை அல்ல, இப்போது வச்ச கோரிக்கை அல்ல. நாங்க எப்பவுமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறதா, அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும், எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தாதான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கறத 99 அடி எடுத்து வைக்கும் போது நான் நெய்வேலியில சொன்ன முழக்கம் அது. அதை கேட்டுட்டு தான் மூப்பனார் வந்து இந்த மதுரையில முத முதல்ல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் முதல் முறையா மதுரையில தான் நாங்க கலந்துக்கிட்டோம் மூப்பனாரோட. அப்ப மேடையிலே அவர் கேட்டார், thirumavalavan வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சிருக்கிறாரு, ரொம்ப ஜனநாயகபூர்வமான ஒரு முழக்கம் அது, அதுல நான் முழுமையா உடன்படுறேன். நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தா, அப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான் இருந்தாலும் அவர் சொன்னார், அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணுங்கிற அவருடைய கோரிக்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அதை நான் நேற்று செங்கல்பட்டுல நடந்த கூட்டத்தில், மறைமலை நகரில் நடந்த கூட்டத்தில் நினைவுபடுத்தி அதை மேற்கோள் காட்டி பேசினேன். அந்த உரை தான் போட்டிருக்காங்க, ஏன் எடுத்தாங்கன்னு தெரியல. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. எப்பவுமே வந்து எப்ப எப்ப இப்ப இப்ப ஒண்ணு இப்ப என்ன ஜனநாயகத்துக்கு விரோதமான ஆட்சியை நடந்துகிட்டு இருக்கு அப்படி இல்ல. ஜனநாயக பரவலாக்கத்துல அதிகார பரவலாக்கம் முக்கியமானது, ஒரு பங்கு, ஒரு முக்கியமான ஃபேக்டர் அது. அதை வந்து எப்பவும் பேசலாம், எப்பவும் கேட்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்ல, இப்ப ஒன்னும் எலெக்ஷன் நேரம் இல்லைல்ல. நான் கேட்டிருந்தா 2021 தேர்தலில் கேட்டிருக்கணும், அப்படி இல்லைன்னா 2026 தேர்தல் அப்பதான் கேட்க முடியும். இப்ப அவங்க வந்து என்னுடைய உரையை எடுத்து போட்டு டைட்டில் போட்டிருக்காங்க, அது என்ன காரணத்தினால எடுத்தாங்கன்னு தெரியல.